Tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் தளகர்த்தர்களில் ஒருவரும் பரணியாற்றங்கரையின் போற்றுதலுக்குரிய இலக்கிய செம்மல்களில் முதன்மை வரிசையில் திகழ்பவருமான அண்ணன் நாறும்பூநாதன் அவர்கள் காலமாகிவிட்டார்கள். இன்னும் 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு மேல் tamil பணியும் இலக்கிய பணியும் ஆற்ற வேண்டிய அளவிற்கு இருந்திருக்க வேண்டியவர் இயற்கையெய்தி விட்டார் என்பதை எண்ணி மனம் வேதனையில் துடிக்கிறது. சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், நல்ல சிந்தனையாளர், சீரிய இலக்கியவாதி என்பதையும் கடந்து சமூக அக்கறை கொண்ட ஒரு செயற்பாட்டாளர் என்பதையும் நாம் நினைத்து பார்க்கின்றோம். அண்ணன் நாறும்பூநாதன் அவர்களின் திருப்பெயர் nellai மாவட்ட இலக்கிய வரலாற்றில் அழியாத பொன்னேடாய் நிலை பெற்றிருக்கும். ஓங்குக அண்ணன் நாறும்பூநாதன் அவர்களின் பெயர் புகழ்.